பிரகாசமான பேக்கேஜ்களில் மருந்தகங்களில் விற்கப்படும் ORS பானங்கள் உடலுக்கு நீர்ச்சத்து இழப்பு ஏற்பட்டால் பரிந்துரைக்கப்படும் பானமாகும். ஆனால் அவற்றில் சில பானங்களில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட சர்க்கரை மிக அதிகளவு உள்ளதாகவும், சில சமயங்களில் மருத்துவ ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட அளவை விட பத்து மடங்கு அதிகமாக உள்ளதாகவும் புகார்கள் எழுப்பப்பட்டு வந்தன. இது தொடர்பாக கடந்த எட்டு வருடங்களாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி வந்த ஹைதராபாத்தை சேர்ந்த குழந்தைகள் நல மருத்துவரான சிவரஞ்சனி சந்தோஷ், வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ORS என்று சொல்லப்படும் பானங்கள் கொடுக்கப்பட்டால் கடுமையான நீர்ச்சத்து இழப்பு ஏற்படும் ஆபத்தான போக்கை சுட்டிக்காட்டி அந்த போலி ORS களுக்கு எதிராக கடுமையாக போராடி வருகிறார். மருத்துவர் சிவரஞ்சனியின் எட்டு ஆண்டுகால இடைவிடாத போராட்டத்திற்கு தற்போது பலன் கிடைத்துள்ளது. ஆம், அக்டோபர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் ஆணையம் F S S A I உணவு மற்றும் பான நிறுவனங்கள் தங்களது லேபிள்கள் அல்லது வர்த்தக முத்திரைகளில் ORS வாய்வழி நீரேற்ற தீர்வு என்ற வார்த்தையை முன்னொட்டு அல்லது பின்னொட்டாக பயன்படுத்துவதை தடை செய்யும் முக்கிய ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் ORS கரைசல் என்ற பெயரில் போலியான பானங்களை விற்பனை செய்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் ORS என்ற பெயரில் அனுமதியின்றி விற்பனை செய்யப்படும் பானங்களை மத்திய அரசு கடந்த வாரம் தடை செய்திருந்தது. இந்த நிலையில் ORS என்ற பெயரில் போலி பானங்களை விற்பனை செய்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் O R S L, O R S L plus, O R S Fit என்ற பெயர்களில் மருந்துகள் விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. உலக பொது சுகாதார நிறுவனத்தால் வழங்கப்படும் அங்கீகாரம் அச்சிடப்பட்ட ORS மட்டுமே விற்பனை செய்யப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் உள்ளிட்ட நாடு முழுவதும் ORS என்று பெரிய எழுத்துகளில் அச்சிடப்பட்ட போலியான பானங்கள் பல்வேறு வண்ண நிறப்பெட்டிகளில் விற்பனையாகி வந்தது. அதில் கடைசியில் கீழ் பகுதியில் இவை ORS இல்லை என்றும் அச்சிடப்பட்டுள்ளது. ORSL என்ற கரைசலை மருந்தகம் கடைகளில் இருந்து பறிமுதல் செய்ய தமிழக சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக மருத்துவர் சிவரஞ்சனி தனது இன்ஸ்டா பதிவில், நான் கடந்த எட்டு வருடங்களாக விடாப்பிடியாக போராடி இன்று வென்றுள்ளேன். அதிக சர்க்கரை கொண்ட எந்த பானத்தையும் இனி ORS என்ற பெயரில் விற்க முடியாது. இது பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் மக்களுக்கும் கிடைத்த வெற்றி என்று குறிப்பிட்டு நெகிழ்ந்துள்ளார். இனிமேல் குழந்தைகளுக்கு ORS கொடுக்கும் முன் அது சரியானதா என்று ஒருமுறை பார்த்துக் கொடுக்கவும். தன் வாழ்நாளில் எட்டு வருடங்கள் மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் போராடி கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு எதிராக போராடி வெற்றி பெற்ற டாக்டர் சிவரஞ்சனி சந்தோஷ் அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.